Kodaikanal summer season ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினமும் நாலு டு ஆறு மணி நேரம் பெய்யக்கூடிய அந்த கனமழை, அந்த கனமழையில் முற்றிலுமாக தன்னுடைய கொள்ளளவை எட்டியுள்ள கொடைக்கானல் ஏரி, அதிலே படகு சவாரிகள் செய்து, ஏரிக்கரையில் சைக்கிள் சவாரி செய்தும் குதிரை சவாரி செய்தும் தங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடை மலையின் குளுமையை அனுபவித்து செல்லும் இந்த நிலை தொடர்கிறது. சில பல கட்டுப்பாடு காரணமாக இங்கே சுற்றுலா பயணிகளை வரத்து மிக மிக குறைந்த அளவில் இருக்கிறத காண முடியுது. இந்த மாதிரி காலை வேளைகளில் வரிசை கட்டி நிற்கும் வாகனங்கள் எல்லாம் காணலை. இருக்கக்கூடிய வெகு சில வாகனங்கள் சுற்றுலாத்தலங்களை நோக்கி போயிருக்காங்க. வனப்பகுதி சுற்றுலாத்தலங்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். மேபி ஆஃப்டர்நூனுக்கு மேலே இந்த நிலை மாறும். இன்றைய காலநிலையை பொறுத்தளவுக்கு ஒரு தெளிவான வானம் காலை வேளையில் நிகழுது. மதியத்துக்கு பிறகு ஒரு மழை அப்படின்றது ஒரு தொடர் வாடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஒன்று நான்கு டு ஆறு மணி நேரங்கள் அந்த மழை பொழிவு இருக்குது. அந்த மழை பொழிவு நின்ற பிறகு இந்த சாலையெல்லாம் பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இருக்குது இல்லையா? இந்த தண்ணியெல்லாம் எங்கே போச்சு? அதிகமான மழை பொழிவு, இதில் தண்ணியெல்லாம் எங்கே போச்சு? எங்கேயுமே தண்ணி தேங்கலை அவ்வளோ, ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் தேங்கி இருக்குது. இதுதான் நிலையாக இருக்குது. ஸோ கொடை மலை என்பது குளுமை மட்டும் வழங்குவதில்லை, இருக்கக்கூடிய தரை தளங்களுக்கு தாகம் தீர்க்கும் ஒரு தண்ணீர் தொட்டியாக விளங்குது. அயல் தேசங்களுக்கு தூய காற்றை வழங்கும் சோலை மரங்கள் நிறைந்த நம்ம கொடைமலை தண்ணீர் ஆதாரம், மிகப்பெரிய இயற்கை சார்ந்த ஒரு தண்ணீர் ஆதாரம் அப்படின்னு தான் சொல்லலாம். நேற்று செய்திகளில் காண முடிந்த ஒரு விஷயம், சோத்துப்பாறை ஏரி முற்றிலுமாக நிரம்பி அங்கே வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க பெரியகுளம், வடுகப்பட்டி போன்ற பகுதிகளுக்கு. இந்த தண்ணி எல்லாமே இங்கு உண்டான அந்த மழை பொழிவான் காரணமாக உருவானது தான். பழங்கி கோம்பை பகுதியில் இருக்கக்கூடிய மூங்கில் காடு அப்படின்ற பக்கத்தில் காட்டாற்று வெள்ளம், அந்த காட்டாற்று வெள்ளம் அங்கே இருக்க கிராம மக்கள் கொஞ்சம் பாதிச்சிருக்காங்க. கயிறு கட்டியெல்லாம் மீட்டெடுத்தாங்க. அது இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மலைப்பகுதி. அது வந்து பழனி பாலாறுக்கு கொண்டு போய் அந்த தண்ணியை மொத்தமாக போய் சேர்க்குது. இது தவிர எலிவால் நீர்வீழ்ச்சி, தலையாறு ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெட் டெயில் ஃபால்ஸ், அதில் வந்து பெரிய அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த நீர்வீழ்ச்சி தூரத்து காட்சி ரொம்ப இனிமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணீர் ஆகப்பட்டது நம்மளுடைய நகர்ப்பகுதியில் உருவாகக்கூடிய அந்த தண்ணீராகப்பட்டது அங்கே தரைத்தளங்களுக்கு போய் மஞ்சளாறு டேம் வழியாக தேனி, மதுரை மற்றும் மாவட்டங்களுக்கு பெரிய நீராதாரமாக விளங்கக்கூடியது. ஆகவே கொடைமலை என்பது வெறும் சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்கிறத விட மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பல்வேறு பகுதிகளில் இன்றைக்குமே மாசுபடாத ஒரு அழகான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த தண்ணீர் தேவையும் மக்களுக்கு சுவாச காற்றையும் தரக்கூடிய இந்த கொடைமலையில் அதோட இதய பகுதியிலிருந்து நம்ம அதை ரசிக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல அனுபவம். இயற்கையாகவும் நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நம்ம டூரிசமாகவும் பல்வேறு தளங்களில் இந்த பகுதி மக்களுக்கு, அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி தருது என்பதான் உண்மை. இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கோடை விழா காலங்களில் பாதிக்கப்பட்டது உள்ளூர் மக்கள், வாகன ஓட்டுநர்கள் மற்றும் சிறு குறு வியாபாரிகள், ஹோட்டல் நடத்துகிறவங்க அப்படின்னு பாதிக்கப்பட்டிருந்தாலும் இதில் இன்னொரு பாதிப்பு அப்படின்றது வெளியே சொல்ல முடியாது. அது வந்து அரசாங்கத்துக்கு பெரிய இழப்பு தான். டோல்கேட் வருமானம், வனப்பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வருமானம், இது போன்ற பல்வேறு கோடை விழா நேரங்களில் பிரையண்ட் பார்க்கில் வரக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லி சுற்றுலாவை நம்பியிருக்கக்கூடிய அரசாங்க பொருளாதாரமும் இதில் பாதிச்சிருக்குன்றது தான் உண்மை. ஆகவே நண்பர்களே, வாருங்கள், இயற்கையையும் ரசிப்போம், வாழ்வாதாரத்தை மக்களுக்கு தருவோம். ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் இயன்ற ஒரு டூரிசம் மூலமாக ஒரு வாழ்வாதாரத்தை அமைத்து தருவோம். கொடைமலைக்கு வாருங்கள், வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்கள் அன்பு அப்பாஸ், kodai smile YouTube சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.